கரூர் நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதல் கட்ட வாக்குப்பதிவு தமிழகத்தில் நிறைவடைந்தது. கரூர் நாடாளுமன்ற தேர்தலில் காலை முதல் ஆர்வத்துடன் பொதுமக்கள் வாக்களித்தனர். கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் எழுபத்தெட்டு புள்ளி அறுபத்தோரு சதவீத வாக்குகள் பதிவானது. இந்நிலையில் மாலை ஆறு மணியுடன் வாக்குப்பதிவு நிறைவடைந்ததால் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மூடி சீல் வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்கான வாக்குகள் கரூர் மாவட்டம் தளவாப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் உள்ள வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டன. அங்கு பாதுகாக்கப்பட்ட அறைக்கு கொண்டு செல்லப்பட்டது. கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்கான வாக்கு எண்ணும் மையமான கரூர் மாவட்டம் தளவாப்பாளையத்தில் உள்ள குமாரசாமி பொறியியல் கல்லூரியில் அனைத்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களும் கொண்டு வரப்பட்டு பாதுகாப்பு அறையினை பொது தேர்தல் பார்வையாளர், மாவட்ட தேர்தல் அலுவலர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் வேட்பாளர்கள், வேட்பாளர்களின் பிரதிநிதிகள் முன்னிலையில் பூட்டி சீல் வைக்கப்பட்டது. இவற்றை பாதுகாக்க துப்பாக்கி ஏந்திய தொழில் பாதுகாப்பு படையினர், ஆயுதப்படை போலீசார், கரூர் திருச்சி மாவட்ட போலீசார் என ஒரு ஷிப்டுக்கு நூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் சுழற்சி முறையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள கல்லூரி வளாகம் முழுவதும் மூன்று அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இந்நிலையில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறைகளை மாவட்ட ஆட்சியர் திரு தங்கவேல், காவல்துறை கண்காணிப்பாளர் திரு பிரபாகரன் ஆகியோர் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ஐயர்மலையில் புகழ்பெற்ற சுரும்பார் குழலி உடனுறை ஸ்ரீ ரத்னகிரீஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. பச்சை, சிவப்பு உள்ளிட்ட எட்டு கற்களின் நடுவே ஒன்பதாவதாக ரத்தின கற்கள் உள்ள மலையில் சுயம்புலிங்கமாக சுவாமி காட்சி அளிக்கிறார். அப்பர், திருவாசகர் ஆகியோரால் தேவாரம் பாடல் பாடப்பட்ட இருநூற்றி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் அறுபத்தி நாலாவது தேவார சிவஸ்தலம் ஆகும் இது. சோழர் காலத்தில் கட்டப்பட்ட இந்த பழமை வாய்ந்த ஐயர்மலை சிவஸ்தலமானது கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்தி நூற்றி எழுபத்தோரு அடி உயரத்தில் ஆயிரத்தி எழுபத்தோரு படிக்கட்டுகளுடன் மலை உச்சியில் அமைந்துள்ளது. புகழ்பெற்ற இந்த ஐயர்மலையானது வாட்போக்கி மலை, காகம் பரவாமலை, ரத்னகிரி மலை, ஐவர்மலை என்றும் சுவாமி மூலவர் வரப்போக்கிநாதர், முடித்தழும்பர், ராஜலிங்கர், மாணிக்க மலையான் என்றும் அழைக்கப்படுகிறார். மலையை உச்சியில் அமையப்பெற்ற இந்த சிவஸ்தலத்தில் ஆண்டுதோறும் சித்திரை பெருந்திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. இதனால் பகல் வேளையில் பொதுமக்கள் வெளியில் வர முடியாமல் வீட்டிலேயே முடங்கியுள்ளனர். வெயிலின் தாக்கம் அதிகரித்த வண்ணம் உள்ளது. அந்த வகையில் கரூரில் கடந்த மார்ச் மாதம் தொடக்கத்தில் இருந்து சூடுபிடிக்க ஆரம்பித்த வெயிலின் தாக்கம் காணலில் தெரிந்தது. தேசிய நெடுஞ்சாலையில் வெயிலில் இருந்து தற்காத்து கொள்ள பொதுமக்கள் சாலைகளில் குடைபிடித்தபடி சென்றனர். கரூர் மாவட்டத்தில் அக்னி நட்சத்திரம் வெயிலில் தாக்கம் வருவதற்கு முன்பே வெப்பம் வாட்டி வதைத்து வருகிறது. கரூர் மாவட்டம் கா பரமத்தி பகுதியில் நூற்றி ஏழு டிகிரி வரை வெயில் பதிவானது. இதனால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் கடும் அதிர்ச்சி அடைந்தனர்.
இந்தியா முழுவதும் தமிழ்நாடு உட்பட பல்வேறு மாநிலங்களில் வெயில் தாக்கம் அதிகம் இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்த நிலையில் பொதுமக்கள் போதுமான அளவில் தண்ணீர் அருந்துமாறும் அத்தியாவசிய தேவையின்றி வெளியில் செல்வதை தவிர்க்குமாறும், குறிப்பாக நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் பிற்பகல் மூணு மணி வரை வெளியில் செல்வதை தவிர்த்திடுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். கரூரில் கடும் வெப்பம் நிலவி வருவதால் பொதுமக்கள் தர்பூசணி, இளநீர், மோர், நுங்கு, கத்தாழை போன்ற இயற்கையான பொருட்களை உண்டு வெப்பத்தை தணித்து வருகின்றனர். கடும் வெப்பம் குறித்து குடும்பத் தலைவி திருமதி சுபாஷினி கூறுவதாவது.
எந்த வருடமும் இல்லாத அளவுக்கு இந்த வருடம் கரூரில் கடுமையான வெப்பம் நிலவி வருகிறது. இதனால் பகல் நேரத்தில் எங்களால் வெளியில் போக முடியவில்லை. நாங்கள் எங்கள் மருத்துவரோடு சந்தித்து பேசினோம். மருத்துவரோட ஆலோசனைப்படி நாள்தோறும் இந்த வெப்பத்திலிருந்து காத்துக்கொள்வதற்காக இளநீர், மோர், தர்பூசணி, நுங்கு போன்ற இயற்கையாக கிடைக்கின்ற பொருட்களை சாப்பிடுகிறோம். இதனால் வெயிலிருந்து நம்மளை காத்துக்கொள்வதோடு நம்ம உடம்புக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் இந்த பழங்களில் இருக்குது.